நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை. அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதும் இல்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆட்டோ ஓட்டுநர் மீது கொலைவெறி தாக்குதல், பதபதைக்க வைக்கும் சிசிடிவி வீடியோ வெளியானது. நகராட்சி ஊழியர்கள் விடுப்பு எடுத்து தொடர் போராட்டம். ஏழாவது ஊதிய குழுவில் உள்ள நிலுவைத் தொகைகளை வழங்க வலியுறுத்தல். கண்தான விழிப்புணர்வு பேரணி, நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பட்டப்பகலில் ஆட்டோ ஓட்டுநரை ஒரு கும்பல் துரத்தி சரமாரியாக வெட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் லூர்து. ஆட்டோ ஓட்டுநரான இவர் மீது அடிதடி, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட சில வழக்குகள் உள்ளது. இந்த நிலையில் இவர் நேற்று காலை பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள முத்தமிழ் நகரில் பழுது பார்க்க விட்டிருந்த தனது ஆட்டோவை எடுக்க சென்றுள்ளார். அப்பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த மூன்று மர்ம நபர்கள் அவரை சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த லூர்து அங்கிருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவருக்கு எட்டு இடங்களில் கத்தி குத்து காயங்கள் உள்ளதாக அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்த நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதில் ஆட்டோ டிரைவர் லூர்தை மர்ம நபர்கள் துரத்தி துரத்தி சென்று சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியோடும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். பாகூர் கொம்யூனியன் பாகூர் மேற்கு வீதியில் இருந்து மருத்துவமனை வீதி, தாமரைக்குளம் வீதி, நத்தம் ஆகிய பகுதிகளின் சாலைகள் பல ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ளதால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் சாலைகளில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொதுமக்கள் சாலை குண்டும் குழியுமாக மிக மோசமாக உள்ளதால் கீழே விழுந்து அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருகிறது. இதனை அப்பகுதி பொதுமக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலின் ஆலோசனையின்படி புதிய சாலை அமைத்து தர வேண்டி பலமுறை பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாகூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர், பொதுப்பணித்துறை ஆகியவற்றில் மனு அளித்தும் சாலை அமைப்பதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனிடையே அப்பகுதி மக்கள் இதுவரை முப்பத்தி ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனு அளிக்கும் எந்த பலனும் இல்லை என்று மீண்டும் கடைசி முறையாக ஆணையரிடம் மனு அளிப்பது மற்றும் நாளை முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதை பற்றி பாகூர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ராமு நாயக்கர், தெற்கு மாவட்ட செயலாளர் கதிரவன் என்கிற ராஜா, மத்திய அரசின் பக்ருதீன் அலி அக்மத் நினைவு குழுவின் புதுச்சேரி சேர்மன் அசோக் தனவேல் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் பொதுமக்கள் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது
என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் பேசுகிறேங்க, ராமநாயக்கர். அதாவது பாவூரில் மேற்கில் இருக்கிற மருத்துவமனை வீதியை வந்து ரொம்ப நாளாக முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து அது ரோடு போடாத பள்ளமாகவும் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. ஆம்புலன்ஸ் போகிறதுக்கே வந்து அது முடியாத நிலைமையில இருக்குது. அது இந்த வழி எங்களுக்கு தேவையில்லை. ரெண்டாவது, எங்களுக்கு இந்த வழியை பயன்படுத்தி பயன்படுத்தினாலும் பக்கத்தில் கோயிலும் பக்கத்தில் இருக்கிற ஒரு வழியை வந்து எங்களை ஓப்பன் பண்ணி அதை விட்டால் நல்லாயிருக்கும். இந்த ரோடை போகிறதுக்கு அங்கே முயற்சி பண்ணணும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து அதிகாரிகளுக்கு வந்து பிடபிள்யூல வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தடவை மனு கொடுத்து வரோம். அந்த மனுவுக்கு வந்து அவங்க மதிப்பு கொடுக்கல. சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லி அவரும் அதுக்கு செவி சாய்க்கல. அதுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்காக உங்கள் தீபம் சேனலை கூட்டு வச்சு நாங்கள் பேட்டி கொடுக்குறோம். மருத்துவமனை வீதி, தாமரைக்குளம் வீதி, மருத்துவமனை.
இவ்வாறு தெரிவித்தனர். தொடர்ந்து புதிய சாலை அமைக்கவில்லை என்றால் பொதுமக்களை ஒன்று திரட்டி சாலை மறியலில் ஈடுபடுவோம் என்றும் தெரிவித்தனர். தேசிய கண்தான இருவார விழாவை முன்னிட்டு கண்தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தி செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கண்களில் கருப்பு ரிப்பனை கட்டிக்கொண்டு பேரணி சென்றனர். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் புதுச்சேரி தேசிய பார்வை இழப்பு தடுப்பு திட்டம் சார்பில் நாற்பதாவது தேசிய கண்தான இருவார விழா கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி கம்பன் கலையரங்கம் அருகில் இருந்து தொடங்கிய பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் மற்றும் தன்னார்வலர்கள் கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டும் முகத்தில் கண்தான விழிப்புணர்வு குறித்த ஓவியங்களை வரைந்தும் கையில் பதாகைகளை ஏந்தியும் சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி இறுதியாக பாரதி பூங்கா அருகே நிறைவு பெற்றது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு உணவளிக்க தடை விதித்துள்ள உச்சநீதிமன்றம் அவற்றை பிடித்து காப்பகங்களில் அடைக்கும் உத்தரவையும் நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் தெரு நாய்களால் ஏராளமானோர் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக குழந்தைகளை நாய்கள் சூழ்ந்து கொண்டு கடித்து குதறும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மேலும் வெறிநாய்கள் கடிப்பதால் ராபிஸ் தொற்று ஏற்பட்டும் பலர் இறக்கின்றனர். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து ஊடகங்களில் அவ்வப்போது வெளிவரும் செய்திகளின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் தாமாகவே முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இந்த வழக்கை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் J P Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து சுற்றித் திரியும் அனைத்து தெருநாய்களையும் பிடித்து காப்பகங்களில் பராமரிக்க வேண்டும், இதை எட்டு வாரங்களுக்குள் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. முக்கியமாக தெருநாய்களுக்கு பொது இடங்களில் யாரும் உணவளிக்க கூடாது என்று கண்டிப்பாக கூறுகிறோம். தெருநாய்களுக்கு உணவளிக்க ஒரு பொது இடத்தை மாநகராட்சி ஏற்பாடு செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்புக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், முன்னாள் எம்பியும் விலங்குகள் நல ஆர்வலருமான மேனகா காந்தி உட்பட பலர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயாலும் இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் இரத்த அழுத்த நோயாலும் பாதிக்கப்பட்டு உடல் பருமன் விகிதம் கவலை அளிப்பதாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கவலை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மூலக்குளம் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் சார்பில் டாக்டர் ப்ளூ இந்தியா ஃபவுண்டேஷன் தொடக்க விழா, இலவச மருத்துவ பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆகியவை மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இயக்கத்தினை தொடங்கி வைத்து உரையாற்றினார். பின்னர் அவர் பேசும்பொழுது உணவு முறை மாற்றத்தால் நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம், இதய நோய் போன்றவை உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அவர் தெரிவித்தார்.
மேலும் நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் மட்டும் சுமார் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இருபத்தி இரண்டு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நகர பகுதிகளில் வாழும் மக்களிடம் உடல் பருமன் விகிதம் கவலை அளிப்பதாக இருக்கிறது என்றார். தவறான உணவு பழக்கம், அதிகமான உப்பு, சர்க்கரை எடுத்துக்கொள்வது, மன அழுத்தம், தூக்க குறைபாடு போன்றவைகள்தான் என்றும் சுட்டிக்காட்டிய துணைநிலை ஆளுநர், சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த நோயை கட்டுப்படுத்தவும் சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் டாக்டர் ப்ளூ இந்தியா ஃபவுண்டேஷன் செயல்படுகிறது என்பது மகிழ்ச்சியை தருகிறது என்று குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பொறுப்பை பிரதமர் மோடி இளைஞர்களிடத்தில் ஒப்படைத்து இருக்கிறார். நாடு வளர வேண்டும் என்றால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக உள்ள இளைஞர்களால் தான் அது முடியும் என்று குறிப்பிட்ட ஆளுநர் கைலாஷ்நாதன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கை அரசு ஏற்படுத்தி வருகிறது. நமது வாழ்க்கை முறையில் சிறிய மாற்றங்களை செய்தால் பெரிய சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநரின் துணைவியார் வீணா கைலாஷ், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். ஏழாவது ஊதியக்குழுவின் முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் விடுப்பெடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையான ஏழாவது ஊதியக்குழுவின் முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத உள்ளாட்சித்துறை நிர்வாக அலட்சிய போக்கை கண்டித்து புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக்குழு சார்பில் விடுப்பு எடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஊழியர்கள் சங்க ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் உள்ளாட்சித்துறையில் பணிபுரியும் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஊழியர்களின் வேலைநிறுத்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் உள்ளாட்சித்துறை பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இன்று வரை எங்களுக்கான ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையை அமல்படுத்துவதற்கான அரசாணை இன்று வரை வெளியிடவில்லை. அரசே நேரடியாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை பல ஆண்டுகளாக வைத்திருக்கிறோம். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான பென்ஷன் வழங்குவதற்கான நடவடிக்கை இன்று வரைக்கும் அரசாங்கத்திலே நிலுவையில் உள்ளது. அதே போல இருநூத்தி நாற்பது தற்காலிக அந்தஸ்து அந்தஸ்து பெற்ற ஊழியர்களை பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரதுக்கான ஆணை வெளியிட வேண்டும் என்று சொன்னோம். அதற்கான கோப்புகளும் நிலுவையில் கிடக்கிறது. அதே போல தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவங்களுக்கான நிரந்தரமான ஆணைக்கான ஆணை வெளியிடுவதற்கு ஒரு மணி நேரத்திலே அந்த ஆணையை நிறுத்தியிருக்கிறார்கள்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
காரைக்காலில் உள்ள திருநங்கைக்கு புதுச்சேரி அரசு குடியிருப்பில் வீட்டு வசதி மற்றும் வேலைவாய்ப்பு கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட திருநங்கைகள் நல சங்கம் சார்பில் திருநங்கைகள் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அதில் காரைக்கால் மாவட்டத்தில் முப்பதற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் வசித்து வருகிறோம். எங்களில் பட்டதாரிகள், பாலிடெக்னிக் மற்றும் ஐடிஐ படித்த பலர் உள்ளனர். எங்களுக்கு அரசு அலுவலகங்களில் அவுட்சோர்சிங் முறையில் வழங்கப்படும் பணியினை தங்களுக்கு வழங்க வேண்டும் எனவும், நாங்கள் பல்வேறு இடங்களில் கூலி வேலைக்கு சென்று வருவதால் தங்குவதற்கு இடமின்றி சாலைகள் மற்றும் பேருந்து நிலையங்களிலும் தங்கி வருகிறோம். இதனால் புதுச்சேரி அரசு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் தங்குவதற்கு குடியிருப்பு வீடு ஒதுக்கி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதற்கு நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு உறுதியளித்துள்ளார். இலக்கிய சோலை தமிழ் மன்றத்தின் எண்பத்தி ஏழாம் நிகழ்வு பாவரங்கம் உரையரங்கம் என சிறப்பாக நடைபெற்றது. இலக்கிய சோலை தமிழ் மன்றத்தின் எண்பத்தி ஏழாம் நிகழ்வு நடைபெற்றது. பாவலர் சத்தியமூர்த்தி வரவேற்றார். பாவலர் வடுகை கண்ணன் தலைமை உரையாற்றினார். படைப்பாளி பைரவி தலைமையில் உடல் உறுப்புகள் தானம் செய்வோம் என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. பாவலர் வேல்விழி சிவக்கொழுந்து திருக்குறள் உரையாற்றினார். பாவலர் குமரவேல் நட்பு எனும் தீராநதி தலைப்பில் சிறப்புரையாற்றினார். பாவலர் மதன், பாவலர் பாரதி தொகுப்புரையாற்றினார்கள். பாவலர் பரிமளா மேரி நன்றி கூறினார். பாவலர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் எழுத்தாளர் சண்முகம் புன்னகை பூக்கள் பார்த்தசாரதி சான்றிதழ்களை வழங்கி சிறப்பு செய்தார்.
சுந்தரசேகர் ஐயா அவர்கள், சி பிரபலாமேரி அம்மா.
ராதா என்கிற தனபூசணி அம்மாளை நினைவு கூறும் வகையில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் சாலையில் உள்ள பாரதி நகர் பகுதியில் பாரதி நகர் குடியிருப்போர் நல்வாழ்வு சங்க தலைவரும் என்ஆர் காங்கிரஸ் அமைப்பு சாரா நல்வாழ்வு சங்க மாநில இணை பொதுச் செயலாளரும் அரியாங்குப்பம் தமிழ்ச்சங்க துணைத் தலைவருமான மதன் என்கிற சக்திவேல் அவருடைய தாயார் ராதா என்கிற தனபூசணி அம்மாளை நினைவு கூறும் வகையில் வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய முத்து பல்லக்கு திருவிழாவை காண வந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சக்திவேல் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சுமார் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சுப்பிரமணியன், மாலதி என்கிற புஷ்பா காந்தி, ஜெகநாத், உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். மணவெளி தொகுதியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் சன் சண்முகம் தலைமையில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். புதுச்சேரி மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் விழா நேற்று நடைபெற்றது. மாரியம்மன் கோவில் வீதியில் உள்ள மணவெளி தொகுதி கழக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திமுக மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சன் சண்முகம் தலைமையில் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா முன்னிலையில் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்கள் அனைவருக்கும் மாநில கழக அமைப்பாளர் சிவா கருப்பு சிவப்பு துண்டினை அணிவித்தார். கழகத்தில் இணைந்த அனைவரையும் தொகுதி செயலாளர் ராஜாராமன் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், கோபாலகிருஷ்ணன், அமுதா, நர்கீஸ், மகளிர் அணி அமைப்பாளர் காயத்ரி, தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், தியாகராஜன், மாநில விளையாட்டு அணி அமைப்பாளர் ரவி என்கிற ரவிச்சந்திரன், தொகுதி அவைத்தலைவர் முருகையன், பொருளாளர் செல்லப்பன், மாநில பிரதிநிதிகள் ராஜாமணி, விஜயகிருஷ்ணன், துணை செயலாளர்கள் ஆனந்தகுமார், ராஜவேலு, ஜெகதீஸ்வரி, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், ஆனந்த பாஸ்கரன், தயாளன், சாந்தபாலன், பாஸ்கர், மருது, மாநில ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் சக்திவேல், நோனாங்குப்பம் காசி வீரப்பன், மீனவர் அணி துணை அமைப்பாளர் வீரபத்ரன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் காசி வீர தமிழ் பிரியன், தொகுதி தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ரமேஷ், துணை அமைப்பாளர்கள் விமல், செல்வம், தொகுதி இளைஞர் அணி அமைப்பாளர் சிலம்பரசன், துணை அமைப்பாளர்கள் பிரதீப், அம்பேத்கர், ரூபன், அஜய், வேல்முருகன், செழியன், புகழேந்தி, பவி, மாணவர் அணி அமைப்பாளர் ஞானவாசன், துணை அமைப்பாளர்கள் குரு பிரசாத், கலையரசன், தர்மபிரியா, பிரவீன், பிரகாஷ், பிரசாத், கிளைக்கழக செயலாளர் ராஜேந்திரன், முருகன், பரசுராமன், இளங்கோவன், பலராமன், பூங்காவனம், முருகானந்தம், சந்திரன், பாலகிருஷ்ணன், ராமசாமி, சக்திவேல், பாக்கியராஜ், நரசிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகே உள்ள நன்னாட்டம்பாளையம் கிராமத்தில் எதிர்வரும் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கோலியனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர் அரவிந்தன் தலைமையில் இசைப்பிரியன், ஹரிஹரன், ஹரிதரன், சுதர்சன், விக்னேஷ், சேது, பிரதீப், குகன், கபிலன், அன்புச்செல்வன், அகிலன், ஹரிஷ், சிவமூர்த்தி என இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தாங்களாகவே கூட்டாக ஒன்று சேர்ந்து கிராமத்தில் கிடைக்கும் களிமண் எடுத்து வந்து மூன்றடி உயரம் விநாயகர் சிலையினை உருவாக்கி வருகின்றனர். தொடர்ந்து இவர்கள் இப்பணியினை இரண்டு நாட்களில் செய்து முடித்து விநாயகர் சதுர்த்தி அன்று அவர்களது சொந்த கிராமத்தில் இந்த விநாயகர் சிலையை வைத்து அனைத்து மாணவர்களும் கிராம மக்களும் வெகு விமரிசையாக விழா எடுத்து வழிபட இருக்கின்றனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் கிளைவ் பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக பிரமுகர் பிரபுதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் பிறந்தநாள் விழா புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி டுட்டோரியல் சென்டரில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரபுதாஸ் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி மற்றும் பாஜக மாநில நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இதில் பாஜக பிரமுகர்கள் முரளி உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். முத்தியால்பேட்டையில் உள்ள ஏழுமலையான் கோச்சிங் சென்டரின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஏழை மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள ஏழுமலையார் கோச்சிங் சென்டர் மாணவர்கள் சமூக பொறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஏழை மாரியம்மன் கோவில் அருகே இருந்து புறப்பட்டு வாழைக்குளம், குருசுக்குப்பம், காந்தி வீதி வழியாக வந்து மீண்டும் பயிற்சி மையத்தை அடைந்து முடிவு பெற்றது. இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா ஏழுமலை, நித்யா ஏழுமலை, அமர்நாத் ஏழுமலை மற்றும் ஆசிரியர்கள் பலர் பங்கேற்றனர். புதுச்சேரி ஓவியர் சி ரவி அவர்களின் தனி ஓவிய கண்காட்சி தொடங்கியது. புதுச்சேரி ஓவியர் சி ரவி அவர்களின் என் பயணம் எனும் தனிநபர் ஓவிய கண்காட்சி ஆளுநர் மாளிகை அருகே செயின்ட் லூயி வீதியில் உள்ள கலை பண்பாட்டுத்துறை புதுச்சேரி வளர்கலை கூடத்தில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வரும் செப்டம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. ஓவியர் ரவி ஐரோப்பிய நாடுகள் சுற்றுப்பயணத்தின் பொழுது அங்கே கண்ட காட்சிகள் மற்றும் தஞ்சை பெரிய கோவில் மற்றும் புதுச்சேரி நகர வீதிகளை நீர் வண்ண ஓவியங்களாக தீட்டிய ஓவியங்களை இங்கே காட்சிப்படுத்தியுள்ளார். இந்த கண்காட்சி ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு துவங்கியது.
இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் இணைந்து கண்காட்சியை தொடங்கி வைத்து வாழ்த்தி பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து கலைமாமணி டாக்டர் கோபால், கலைமாமணி சுகுமாரன், கலைமாமணி அன்பழகன், கலைமாமணி கந்தப்பன் இவ்விழாவிற்கு டாக்டர் எல் ரவி உதவி பேராசிரியர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஓவியர் ரவியை வாழ்த்தி பேசினார்கள். கண்காட்சி தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்திருக்கும். விழாவிற்கான ஏற்பாடுகளை சுகுமாரன், முருகபாரதி, சக்திதாசன், வெங்கடேசன் ஆகிய ஓவியர்கள் செய்திருந்தனர். நாதன் அறக்கட்டளை மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை நாதன் அறக்கட்டளை நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், எலும்பு மூட்டு மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, காது மூக்கு தொண்டை மருத்துவம், கண் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், தோல் மருத்துவம், சமூக மருத்துவம், பல் மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து சிகிச்சைகளும் நடைபெற்றது. மேலும் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு இலவசமாக ஆபரேஷன்களும் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் நாதன் அறக்கட்டளை நிர்வாகிகள் சுப்பிரமணி, வெங்கடேசன், நடராஜ், ஜெகதீஷ், சுரேஷ்குமார், வழக்கறிஞர் கார்த்தி, விஜயபூபதி, பாலா, விக்னேஷ், கங்கை அமரன், முருகன், பாலசுப்ரமணி, சீனிவாசன், கனகவல்லி, ஜானகி, அன்புச்செல்வி, பரமேஸ்வரி, லலிதா, ஆனந்தி உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் மருத்துவர்கள் ஹரீஷ் மற்றும் கிளாடிஸ் தகுந்த ஆலோசனைகளை வழங்கினார்கள். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆட்டோ ஓட்டுநர் மீது கொலைவெறி தாக்குதல், பதபதைக்க வைக்கும் சிசிடிவி வீடியோ வெளியானது. நகராட்சி ஊழியர்கள் விடுப்பு எடுத்து தொடர் போராட்டம். ஏழாவது ஊதிய குழுவில் உள்ள நிலுவைத் தொகைகளை வழங்க வலியுறுத்தல். கண்தான விழிப்புணர்வு பேரணி, நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.